இல்லாமல் ஒரு உன்னதமான உலகம் என்பது இல்லை. எல்லா காரியத்திலையும் இன்னைக்குள்ள பிரச்சனைன்னு எது வேணாலும் சொல்லுங்க, அதற்கும் தெளிவு சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்தியாவில் கடந்த வருடத்தில் மாத்திரம் நாய்களுடைய கடியினால் சோதிக்கப்பட்டவர்கள் 36% உலக அளவில் ஒப்பிடும் பொழுது, உலக அளவில் ஒப்பிடும் பொழுது இந்தியாவில் நாய்கடியினால் சோதிக்கப்பட்டவர்கள் 36%. கடந்த 8 மாசத்துல தமிழ்நாட்டில் மாத்திரம் 4 லட்சம் பேர் நாயினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 8 மாதங்களில் நாயினால் பாதிக்கப்பட்டவர்கள், அதனுடைய கடியினால் பாதிக்கப்பட்டவர்கள். திருமக்களே, மார்க்கம் அதை பற்றி சொல்லியிருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக நாய் அதிகமாக குட்டி போடும், நமக்கு தெரியும். நாய் அதிகமாக குட்டி போடும். அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை மார்க்கம் என்ன சொல்லி தந்திருக்கிறது? நாய் என்று ஒரு இனம், அது ஒண்ணு வெறுக்கத்தக்க இனம் அல்ல, உலகத்தில் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டிய ஒரு இனமும் அல்ல. பிராணி என்ற ஒரு ரீதியிலே அதன் மீது இரக்கம் காட்டலாம், அதெல்லாம் தப்பில்லை. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃபில் ஒரு நாயை சொல்வானே, அதுல கூட ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அந்த வாலிபர்களோடு சேர்ந்து ஒரு நாயும் போச்சு இல்லையா? படுத்திருந்த அந்த வாலிபர்களை அங்கும் இங்குமாக நுகல்லிபுஹும் தாத்தல் யமீனி வ தாத்தல் ஷிமால், இங்க அங்கும் பிரட்டினா அல்லாஹ். நாய் மாத்திரம் அப்படி பெறளவுனா இல்லையா? கல்புஹும் பாசித்துன் திராஹி பில் வசீர், அப்படியே உட்கார்ந்து இருந்துச்சு நாய். இந்த இவங்கெல்லாம் உடம்ப கொண்டு அப்படி பிரட்டி வைக்கலன்னா அது உளுத்து போயிருக்கும், மண்ணோடு மண்ணா இருக்கும் அந்த உடல், மனித உடல். ஆனா நாயினுடைய உடல் மாத்திரம் அப்படியே தெளிவாக இருக்குது. அதை பற்றி ஆய்வு செய்திருக்கிறார் ஒரு ஐரோப்பிய பேரறிஞர். அதை பற்றி ஆய்வு செய்தவர் சொல்கிறார், உலகத்திலே நாயை பொறுத்த வரையிலே, அது ஒரு ஜெர்மனி அறிஞர், அவர் சொல்கிறார், உலகத்திலேயே நாயினுடைய தோல் கனமான தோல், சீக்கிரம் அது உருக்குலையாது, பாதிப்படையாது. அதை பற்றி கூட ஆய்வு செய்திருக்கிறார். ரொம்ப நாயினுடைய தொந்தரவு இருந்தால் இந்த ஆயத்தை ஓதிக்கொள்ள வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார். எங்கேயாவது நாய் ரொம்ப சேட்டை பண்ற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா, அந்த நாயினால் தொந்தரவு வருங்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா, நாம கல்புகும் வாசித்து நிதராஹி பில் வசீதுன்னு ஓதிக்கிறோம். நாயை பார்த்தா ஆயத்து மறந்து போயிடுது சமயத்தில். அதை பார்த்து இதை ஓதிக்கொண்டால் அந்த நாயினால் தொந்தரவு வராது என்று பெருமக்கள் சொல்வார். அதை பற்றியும் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் நமக்கு தெளிவு சொல்லியிருக்கிறார். அதனால ஒதுக்கப்பட வேண்டியதல்ல. அனைமதவின்படி அது ஐன் நஜீஸ் எல்லாம் கிடையாது, ஐன் நஜீஸ் அல்ல, அதனுடைய எச்சி நஜீஸ். மார்க்கம் அதை நமக்கு தெளிவு சொல்லி தந்திருக்கிறது. பெருமக்களே, ஒரு பாதுகாப்பிற்காக, வேட்டைக்காக ஒரு மனிதர் அதை பயன்படுத்தலாமே தவிர வேறு காரணமின்றி ஒரு நாயை வீட்டில் வளர்க்கக்கூடாது.
இந்த உலகத்தில் மற்ற சமுதாய மக்கள்ல பெரும் பெரும் பணக்காரர்கள் என்பதற்குண்டான அடையாளமாக அவர்கள் வெளிநாட்டு நாயை வாங்கி அதுக்குன்னு ஒரு தனி இடம், காரில் ஒரு தனி இடம், அதுக்குன்னு சாப்பிட்றதுக்கு பொருள்கள் தனி இடம், பெரிய பெரிய மால்களுக்கெல்லாம் போனால் நாய் சாப்பிட்றதுக்குன்னே தனி ஐட்டத்தை வச்சிருக்கிறாங்க, அவைகளுக்காக தனி இடத்தை வைத்திருக்கிறார். நமக்கு அது ஆச்சரியமாக இருக்கலாம். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் எப்பொழுது விஷயத்தை சொல்லிவிட்டார்களோ, லா தத்ஹுலுல் மலாயிகத்து பைத்தன், அந்த வீடுகளில் மலக்குமார்கள், ரஹ்மத்தின் மலக்குமார்கள் வரமாட்டார்கள். எங்கே நாய் இருக்கிறதோ, எங்கே உருவம் இருக்கிறதோ அந்த வீட்டிற்குள்ளே மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்று எப்பொழுது நாம் சொல்லப்பட்டோமோ முஸ்லிம் சமுதாயம் அதை விட்டு ஒதுங்கி இருக்கிறது. இஸ்லாமிய நாடுகள்ல நாயினுடைய தொந்தரவுங்கிறது கிடையாது. ஹஜ்ஜிக்கு சென்ற எத்தனையோ பெருமக்கள் இருக்கிறீர்கள், மக்கால எங்க நாய் பார்த்திருக்கிறீங்களா? பொதுவாக இஸ்லாமிய நாடுகள்ல அதனுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. ஒரு சகோதரர் எழுதியிருக்கிறார், லட்சத்தீவிலே அங்கே நீங்கள் சுற்றுலா பயணிகளை அழைக்கும் பொழுது அந்த லட்சத்தீவு வாசிகள் பல விளம்பரங்களை செய்கிறார்கள். அதிலே ஒரு விளம்பரம் என்னன்னா, நீங்க சுற்றுலாவுக்கு வரும் பொழுது பயமில்லாம நடந்து போகலாம், ஏனென்றால் இங்கே நாய்கள் தொந்தரவு கிடையாது, நாய்களுடைய தொந்தரவு இல்லை என்று எழுதியிருக்கிறார். பல நாடுகளிலே, புருணை போன்ற நாடுகளுக்கெல்லாம் போனா அங்க பூனைக்குன்னு சில சாப்பிடுறதுக்குன்னு சில ஐட்டங்களை வச்சிருக்கிறாங்க மால்கள்ல, ஆனா நாய்க்குன்னு ஐட்டம் வைக்கல. இஸ்லாமிய நாடுகளில் அப்படிப்பட்ட நிலை என்பது இல்லை. காரணம், அதற்கு வழிகாட்டி தந்தவர்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த வீட்டிலே நாய் இருக்கிறதோ, நாய் வளர்க்கப்படுகிறதோ, ரஹ்மத்தின் மலக்குமார்கள் வரமாட்டார். அன்னை மைமுனா தான் சொல்கிறார்கள், ஒரு நாள் ஸல்லல்லாஹு ரொம்ப கவலையோடு இருந்தார். முகத்தில் ஒரு வாட்டம் தெரிந்தது. நாயகமே, என்ன கவலை என்று நான் கேட்டேன், என்ன கவலை என்று நான் கேட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கான வஅதனி ஜிப்ரீல் அன் யல்கானி அல்லைலா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேற்று இரவு வருவதாக சொல்லி இருந்தார்கள், ஆனா வரல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொன்னா வராம இருக்க மாட்டாங்க. நேற்று வரவில்லை, அடுத்த நாள் வாங்கிவிட்டு வரவில்லை, எனவே இதுக்கு அது கவலையை தந்ததுன்னு சொல்லி அன்னை மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார். அதற்கு பிறகு என்ன நடந்ததோ அன்னை மைமுனா தான் சொல்கிறார்கள், 2 நாட்கள் கழிந்து போய்விட்டது. அந்த வீட்டில் ஒரு நாய்க்குட்டி ஒன்று இருந்தது. அந்த நாய்க்குட்டியை எடுத்து கொண்டு போய் அதை வெளியிலே ஆக்கி இருந்த அந்த இடத்திலே தண்ணீர் தெளித்து, மணல் தானே, தண்ணீர் தெளித்து அதை சுத்தப்படுத்திய பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் வருவதாக வாக்களித்திருந்தேன், ஆனால் எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அங்கே ரஹ்மத்தினுடைய மலக்குகள் வரக்கூடாது என்று உத்தரவு இருக்கிறது என்பதனால் நான் வரவில்லை என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். அல்லாஹ்வுடைய ரசூலின் இந்த வழிகாட்டுதலை இஸ்லாமிய சமுதாயம் பற்றிருக்கிற காரணத்தினால்தான் இன்னைக்கு நாய் கடியினால இவ்வளவு தொந்தரவு இருந்தாலும் கூட, நாய் கடியினால என்னென்ன தொந்தரவுன்னு பத்திரிகையில திறந்தோர பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஒரு நாய் எப்ப வெறி வரும்? வளர்த்த காரணத்தினால் அது கடிக்காதுன்னா இல்லை, வளர்த்த நாய்களும் கடித்திருக்கிறது, அதுவும் கடித்திருக்கிறது. நாய் கடியினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் என்பது இருக்கிறதே சாதாரணமானதல்ல. ரேபிஸ்னு ஒரு நோய் இருக்கு. எங்கிட்ட அது சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ கூட இருக்குது. நாய் கடியினால் பாதிக்கப்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய நிலைகள் என்ன என்பதை பற்றி உண்டான நாய் கடியினால் பாதிக்கப்பட்ட ஒருவருடைய நிலையை இங்கே எடுத்து வைத்திருக்கிறார். நாய் கடியினால் பாதிக்கப்பட்டாச்சுன்னா அதனால் உண்டாகக்கூடிய ஆபத்துங்கிறது சாதாரணமானதல்ல. அதனால் உண்டாகக்கூடிய ஆபத்து. நான் அதை பார்த்தேன். ஒரு பையன் நாய் கடிக்கப்பட்டிருக்கிறான், நாயினால் கடிக்கப்பட்டிருக்கிறான். நாய் கடிச்சா வாயை சப்பிக்கிட்டே இருக்கிறான், தண்ணி தாக ஏற்படுது. ஆனா தண்ணியை பக்கத்துல கொண்டு போனா அலறான். இந்த ரேபிஸ்ங்கிற நோய் வந்தா கடைசியில் அவன் எப்படி செத்தான்? நாய் மாதிரி சத்தம் போட்டு சத்தம் போட்டு செத்தான். நாய் சப்பிக்கிட்டே இருக்கிறான். நாய் கடியினால் பாதிக்கப்பட்டான். அதனால் ஏற்படக்கூடிய ஆபத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லி காட்டிய காரணத்தினால் இன்றும் எந்த காலத்திலும் என்ன பிரச்சனையும் அதற்குண்டான வழிகாட்டுதலை தெளிவாக சொல்லி தந்தவர்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நாய் கடியினால் ரேபிஸ் என்ற ஒரு கடுமையான நோய், கொடும் நோய். அதனால என்ன ஆகும்னா தண்ணியினுடைய தாகம் எடுக்குமா, ஆனால் தண்ணி பார்த்து பயப்படுவான் அந்த நோய் வந்துருச்சுன்னா. அது மாதிரி அதனுடைய உச்சகட்டமாக நாய் மாதிரி சத்தம் போட்டே அவனுடைய வாழ்க்கையினுடைய கடைசி வரை இருப்பான் என்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய ஆபத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய எச்சியை சொன்னார்கள். எங்காவது ஒரு பாத்திரத்தில் வாய் வைத்து விட்டால் 7 தடவை கழுகுங்கள். அதனுடைய பாக்டீரியாக்கள், அதனுடைய கிருமிகள் அவ்வளவு கடுமையானது. அதிலே முதலாவது நீங்கள் மண்ணை கொண்டு கழுகுங்கள் சொன்னார். நாயினுடைய அந்த எச்சித்தன்மையை, அதனுடைய நச்சுத்தன்மையை நீக்குவதற்குண்டான ஒரு நிலை என்பது மண்ணில் இருக்கிறதுன்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள் சொல்றாங்க. உலகம் சீர் பெறுவதற்குண்டான ஒரு காரியம் இந்த காலத்தில் ஏற்பட்டுச்சு, இன்னைக்கு பத்திரிகையில வந்துச்சுங்கிறது அல்ல. உலகம் சீர் பெறுவதற்குண்டான எந்த காரியமாக இருந்தாலும் அதை குறித்துண்டான தெளிவை நமக்கு சொல்லி காட்டியவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த விஷயமா இருக்கட்டும், எந்த காரியமாக இருக்கட்டும்.
ஆடை சம்பந்தப்பட்ட விஷயம். இன்னைக்கு உலகத்தில் நான் சமீபத்தில் சிங்கப்பூர் போயிருந்த நேரத்தில் விமானத்தில் இறங்கி உள்ளே போகும் பொழுது பார்த்தா அப்படி ஒரு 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 அப்படியே ஒரு கற்சிலை மாதிரி ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து நிற்கிற மாதிரி அசையாமல் இருக்குது. இவ்வளவு நேர்த்தியா ஒரு சிலையை உருவாக்க முடியுமா? அசல் மனுஷனே நிற்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு பார்த்தா அது வரையவனா இல்லை, மனுஷன்தான். ஒன்றும் வரையவனா இல்லை. ஆனால் ஒன்றும் ஆடையெல்லாம் அப்படி இப்படி கிடையாது. சும்மா இங்கே ஒட்டின மாதிரி செட்டின மாதிரி ஒரு துணி அங்கனங்கன வச்சிருக்குதே தவிர, இது இந்த நாகரீகம் என்று நினைக்கப்படுகிறது, நாகரீகம் என்று கருதப்படுகிறது. சல்லாசலம் வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆடை ஏன், முதலாவது ஆடை எதுக்கு சொன்னாங்க? ஒரு ஆணினுடைய ஆடை எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண்ணினுடைய ஆடை எப்படி இருக்க வேண்டும்? இன்றைய காலகட்டத்திலே ஆண்களுடைய ஆடையை பெண்கள் அணிகிறாங்க, பெண்களுடைய ஆடையை ஆண்கள் அணிகிறாங்க. ஆடையினுடைய ஒரு நிலையே இல்லை, ஒரு தரம் இல்லாத ஒரு நிலை. அல்லாஹு தாலா முதலாவது ஆடையினுடைய நோக்கமாக அவுரத்தை மறைப்பதற்காக, அது அன்சல்னா அலைக்கும் லிபாஸை யுவாரி சவாத்திக்கும் ஒரு ஈஷா, அவுரத்தை மறைப்பதற்கும் அலங்காரத்திற்கும் ஆடை. உலகத்திலே ஆடை அணியக்கூடிய ஒரே பிராணி மனுஷன் மட்டும்தான். எந்த ஊர்லயும் யானை சட்டி போடுறது இல்லை, எந்த ஊர்லயும் வேற பிராணிகள் ஒன்றும் ஆடை உடுக்கிறது இல்லை. உணவு உண்கிறது, உறையுள் இருக்கிறது, ஆடை கிடையாது. ஆடையினால் அலங்காரம் பெற்றவன் மனிதன் தான். இந்த மனிதன் ஆடை எப்படி அணிய வேண்டும்? ஒரு ஆணினுடைய ஆடையின் அளவு என்ன? அபைன சுர்ரத்து ருக்பத், தொப்புளுக்கும் முட்டுக்கும் மத்தியில் கண்டிப்பா மறைச்சிருக்கணும். பனியன் போட்டு வந்தா கூட தொப்புள் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். எஹ்ராம் அணிபவர்கள் கூட அதிலே கவனம் செலுத்தணும். தொப்புள் வெளியில் தெரியுமா இருக்கக்கூடாது, மறைத்திருக்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் அவருடைய முகம், அவருடைய கைகளை தவிர மற்ற பகுதியில் மறைத்திருக்க வேண்டும். மார்க்கம் சொல்கிறது உடலே அவுரத்து தான் அவங்களை பொறுத்தவரையிலே. மார்க்கம் சொல்லி தந்த அந்த காரியத்தை நாம் பேணும் பொழுது உலகம் சீர்பெறுகிறது. தாலிக அத்ஹரு லி குலூபிஹிம் வ குலூபிஹின்னு நல்லா சொல்லுவோம். இது உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. ஆடை எப்படி அணிபவர்களுக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்ணியமானவர்களே, உலகத்தினுடைய நிலைப்பாடுகளில் உயர்வதற்கு என்னென்ன உயர்வு தேவையோ எல்லாவற்றையும் இந்த உலகம் சீராக இருப்பதற்குண்டான எல்லா வழிகளையும் நமக்கு கற்றுத்தந்தவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த காரியத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. அது சம்பந்தப்பட்ட எல்லா காரியத்தையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். எந்த காரியமானாலும் சரி.
பெண்களுடைய சீர்திருத்தத்தை பற்றி சொன்னார். பெண்களுடைய சீர்திருத்தத்தை பற்றி சொன்னார்கள். இந்த மாதிரி இந்த உலகம் என்னென்ன உயர்வை பெற வேண்டுமோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உலகம். ஆரம்பத்தில் நான் சொன்ன ஹதீஸை போல ஆன்தும் உல்லாலன் ஃபஹதாக்குமுல்லாஹு பி, நீங்கள் உலகத்தில் வழிகேட்டில் இருந்தீர்கள், அல்லாஹ் என்னை கொண்டு உங்களுக்கு ஹிதாயத்தை தந்தான். அறிவு வேண்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். பண்பாடுகள் வேண்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். பொருளாதாரம் வேண்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். வாழ்க்கையின் எல்லா நிலைகளுக்கும் உண்டான உயர் நிலைகளுக்கு உண்டான வழியை நமக்கு சொல்லித் தந்தவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய ரசூல் அதை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார். பெருமக்களே, அறிவு, குர்ஆன் வழிகாட்ட வந்ததே அறிவுக்கு தான். லியுன்திர மன்கான ஹய்யன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான். இந்த குர்ஆன் யார் ஹயாத்தாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எச்சரிக்கைன்னு அந்த ஆயத்தினுடைய வெளிரங்கமான அர்த்தம். ஹையன்கிறதுக்கு ஆக்கிலன் தஃசீர் செய்வாங்க. யார் புத்திமான்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்குண்டான வழிகாட்டுதலை சொல்வதற்கு வந்ததுதான் குர்ஆன். அதற்கு வழிகாட்ட வந்தவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறிவினுடைய எல்லா தளங்களிலும் நின்று பேசியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறிவின் அத்தனை தளங்களிலும் நின்று பேசியவர்கள். ஒரு சிறந்த அறிவாளியார் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார், வஅலல் ஆகிலி அன் தகூன லஹு சாஆத்துன். ஒரு நல்ல அறிவாளியாக இருந்தால் நேரங்களை பகுத்துக் கொள்வான், திட்டமிட்ட வாழ்க்கை அமைத்துக் கொள்வான். ஒரு நேரம் ரப்போடு முனாஜாத்து செய்யும் நேரம். உஸ்தாத்மார்கள் சொல்வார்கள், வெளியில சிங்கம் மாதிரி இருக்கணும், உன்னுடைய ரகசிய வாழ்க்கையில அல்லாஹ்வுக்கு முன்னால கதறி நிக்கணும், ஒரு ஃபக்கீரை போல், ஒன்றுமில்லாதவர்களை போல். நம்முடைய தனிமை உலகத்தில் ரப்புக்கும் நமக்குமான அந்த தனிமை உலகத்தில் ரப்புக்கு முன்னால் கதறியும் அழுதும் நின்று நாம் அந்த நேரத்தில் ஆகிவிட வேண்டும். வெளியில சிங்கமா நிற்க வேண்டியதுதான், அங்க அப்படி நின்றக்கூடாது. சில நேரம் புத்திசாலி யார்? அன் தக்கூன லஹு சாஆத்துன், அவனுக்கு சில நேரங்கள் இருக்கிறது. சாஅத்துன் யுனாஜி ஃபீஹா ரப்பஹு, சில நேரங்களில் ரப்போடு முனாஜாத்து செய்வான். வசாஅத்துன் யஹ்லு ஃபீஹா பிஹாஜத்திஹி மினல் மத்அமி வல் மஷ்ரப், உணவுக்காக தன்னுடைய வாழ்க்கையின் தேவைக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கிக் கொள்வான் புத்திசாலி. ஒரு புத்திசாலியான மனிதனுடைய வாழ்க்கையின் அத்தனை வழிகாட்டுதலையும் சொல்லி தந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா யுல்தகுல் முஃமின் மின் ஜுஹரி வாஹிதின் மர்ரத்தைன், ஒரு பொந்திலிருந்து ரெண்டு தடவை கொட்டு வாங்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஒரு விஷயத்துல படிப்பினை கிடைச்சிருச்சா அதற்கு அடுத்து மீண்டும் அதே தவறை செய்யக்கூடாது, ஒரு புத்திசாலி செய்ய மாட்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்.
இந்த உலகத்தில் நான் அறிவு புகட்டுவதற்குத்தான் வந்தேன் என்று சொன்னார்கள். நான் ஒரு ஆசிரியனாக, அறிவு புகட்டக்கூடியவனாகத்தான் இந்த உலகத்தில் நபியாக நான் அனுப்பப்பட்டேன் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார். அவர்களை கொண்டு உலகம் அறிவை பெற்றது. எப்படிப்பட்ட நிலையில் இருந்தார்கள்? சஹாபாக்கள்லாம் கூடி உட்கார்ந்து பேசுவாங்களாம், ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா? இந்த பேத்தம்படத்தில் சேலை செய்வோம், அதுக்கு சாமி மாதிரி ஏதாவது செய்வோம், ரொம்ப பசியாக இருந்தால் அதையும் சாப்பிட்ருவோம். அது சொல்லி சிரித்தார். எப்படி ஒரு நிலை இருந்தது! இந்த உலகத்தில் ஒரு சிறந்த ஒரு அற்புதமான அறிவு புரட்சி ஏற்படுத்தியவர்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த காரியத்திலையும் அறிவு ரீதியான வாதங்களை, தெளிவுகளை, வழிகாட்டுதல்களை சொல்லி காண்பித்தவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் அறிவுக்குள்ள முக்கியத்துவத்தை எப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறது, ஹதீஸ்களிலே நிரம்ப இருக்கிறது. உலகம் படைக்கப்பட்ட நேரத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கண்ணியம் கொடுத்ததே, அல்லம ஆதம் அல் அஸ்மா அந்த ஆயத்தில் சொல்லுவாங்க, மனிதனுக்குண்டான சிறப்பே இல்முதான், கல்வியை பெறுவதுதான். அது மாதிரி ஒரு கல்வியாளருக்கு பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் இருக்கிறது. எல்லாரும் மாதிரி இருக்க முடியாது. அல்லாஹ் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மரத்துக்கிட்ட போகாதீங்கன்னு சொன்னா வெறும் மரத்துக்கிட்ட போகாதீங்கிறது அர்த்தம் அல்ல. கல்வியாளருக்கு சில விதமான கட்டுப்பாடுகள் இருக்கிறது. கல்வியாளருக்கு ஒரு உயர்ந்த கண்ணியம் இருக்கிறது. சுஜூத் செய்ய சொன்னான்னு சொன்னா வெறும் சுஜூதின் அர்த்த கண்ணியம் இருக்கிறது. கல்வியாளரை உலகம் போற்ற வேண்டும். கல்வியாளர்களுக்கு சில விதமான கட்டுப்பாடுகள் இருக்கிறது. மார்க்கம் அதை சொல்லி தந்தது. கல்வியினுடைய அந்தஸ்து என்ன, கல்வியினுடைய மாண்பு என்ன, இதை தேடுவதனுடைய உயர்வு என்ன என்பதை எல்லாம் இந்த உலகத்தில் சொல்லி காட்டி அறிவு புரட்சி ஏற்படுத்தியவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகம் சீராக இயங்குவதற்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் கற்றுத்தந்தவர்கள். போன வருஷம் மீலாது நபி விழாவில் எங்க ஊர்ல ஒரு கருத்தரங்கம் நடத்தணும். வியாபாரிகளுக்கு ரசூல் எப்படி முன்மாதிரி, பொருளாதார ரீதியான எப்படி முன்மாதிரி, சட்டம் படித்தவர்களுக்கு எப்படி முன்மாதிரி. சட்டம் படித்தவர்களுக்கு எப்படி முன்மாதிரின்னு சொல்லும் பொழுது எல்லா வக்கீல்களையும் கூப்பிட்டுட்டோம். எல்லா வக்கீல்களும் வந்தாங்க. மாவட்டத்தில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு 300 சொச்ச வக்கீல்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. வக்கீல்களுக்கு எப்படி சல்லாதன வழிகாட்டி, வியாபாரிகளுக்கு எப்படி வழிகாட்டி. எங்கள் பக்கத்தில் உள்ள டவுன்ல உள்ள வியாபாரி சங்க தலைவர் சொன்னார், முகமது நபி அவர்கள் வியாபார ரீதியாக இப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதலை சொல்லி தந்திருக்கிறார் என்று இங்கே சொல்லப்பட்ட செய்திகளை நான் முதலாவது இப்படியெல்லாம் செய்தி சொல்லப்படும் என்று நான் தெரிந்திருந்தால் அவ்வளவு வியாபாரி கூட்டு வந்திருப்பேன்னு சொன்னார். சோம்பி இருக்கவோ பிறர் உழைப்பில் வாழவோ மார்க்கம் அனுமதிக்கவில்லை. இஸ்லாமிய பொருளாதாரம் என்ன, நபிகள் நாயகம் கற்றுத்தந்த பொருளாதார நிலைகள் என்ன, அதில் அவர்கள் ஏற்படுத்திய மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி இந்த உலகம் தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறார்.
அறிவு ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பண்பாடு ரீதியாக இந்த உலகத்தில் உயர்ந்த குணத்தை கற்றுத்தந்தவர்கள். வழிஸ்து லி உத்தம்மிம மக்காரிமல் அக்லாக். மக்களே, சொர்க்கத்தை மனிதன் பெற்றுக்கொள்வதற்குண்டான வழிகளிலே அல்லாஹுவை வணங்கி வழிபட்டக்கூடிய ஒரு நிலையைப் போல உயர்ந்த குணத்தை கொண்டு சொர்க்கத்தை பெறுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்தால் வென்றார்கள். ஃபுத்திஹத்தில் மதீனா பி அஹ்லாக்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்தால் மதீனா வென்றது. அவருடைய குணத்தால் தான் மதீனா வெற்றி கொள்ளப்பட்டது. சாதாரணமானதல்ல, உயர்ந்த குணத்தினாலே, உயர்ந்த பண்பாட்டினால். இந்த பண்பாட்டை உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நேற்று தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சார்பாக ஒரு கருத்தரங்கம் ஒன்று எங்கள் பகுதியில் நடத்தினோம். ஏராளமான பேராசிரியர்கள், பல்வேறு சமூகத்தை சார்ந்த, இதர சமூகங்களை சார்ந்த நிறைய பேராசிரியர்கள், இந்த ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் கல்வியிலே தவறான தகவல்களை புகுத்துகிறது, இல்லாததை சொல்கிறது, குறிப்பாக முகலாயர்கள் அவங்கள ஏதோ நாட்டை அபகரிக்க வந்தவர்களை போல் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த கூட்டத்தில் கூட நான் சொல்லி காண்பித்தேன். அதாவது உலகத்தில் எந்த அரசு அப்படின்னு இருந்தாலும் கூட சில பிளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் வரலாற்றை படிப்பவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா பிளஸ் சொல்லணும், மைனஸ் வேணா இல்லாம இருக்கலாம், அவங்கள்ட்ட அந்த குறைகள்லாம் இருந்துச்சு அது பொருட்படுத்த வேண்டியதில்லைன்னு சொல்லி அதை வேணா தரலாம். ஆனால் இவர்கள் முகலாயர்களை பொறுத்தவரையிலே என்ன பிளஸ் இருந்துச்சோ அதையும் இந்த ஒன்றிய அரசு அதை மறைக்கிறது. வரலாற்றை திரித்து சொல்கிறார். உண்மை என்ன தெரியுமா? உண்மை என்ன தெரியுமா பெருமக்களே? முகலாயர்களுடைய வரலாற்று, அவருடைய வரலாற்றில் நடந்த சம்பவத்தை பார்த்தால் பொதுவாக எல்லாருக்கும் இந்தியாவில் ஒரு உயர்ந்த அரசியல்வாதி நாட்டினுடைய நலனை மேம்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் என்ன ஆசைப்படுவாங்கன்னா, நம் நாடு உலக அளவில் பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்று ஆசைப்படுவார். அதான் ஒரு சிறந்த அரசியல்வாதி, நாட்டினுடைய நன்மையை ஆட்சி செய்யக்கூடியவர் இப்படித்தான் கருதுவார். இந்த நாடு உலகத்திலே அப்படி ஏதாவது ஒரு சமயத்திலே உலக அளவில் பொருளாதார வல்லரசாக இருந்திருக்கிறதா என்று பார்த்தா இருந்திருக்கிறது பெருமக்கள், இருந்திருக்கிறது. 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் குறிப்பாக அவுரங்கசீப் அவர்களுடைய ஆட்சியிலே, அவுரங்கசீபுடைய ஆட்சியிலே உலக பொருளாதாரத்தில் 25 GDP சொல்றாங்க. உலக பொருளாதாரத்திற்கு 25% தந்தது இந்த நாடு. அதுல மக்களுக்கு சொல்லணும், பொருளாதாரத்தில் வல்லரசாக முகலாயருடைய ஆட்சியிலே இந்த நாடு, நம் தேசம் திகழ்ந்தது என்று சொல்ல வேண்டும்.
அந்த நேரத்தில் வேற எந்த நாடும் அப்படிப்பட்ட பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கவில்லை. சைனா கூட 24 தான் இருந்துச்சு. ஆதாரம் என்ன இருக்குது? அந்த இடத்துல ஆதாரங்களையும் சொல்லி காண்பித்தேன். போலந்து நாட்டினுடைய அறிஞர் அவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். உலகத்தின் பல அறிஞர்கள் எழுதியிருக்கிறார். அதுவெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த பண்பாடு, அவர்கள் கற்றுத்தந்த உயர்நிலை. அதன் விளைவாக நாட்டினுடைய பொருளாதாரத்தை அவ்வளவு மேம்பாடுடையவர்களாக ஆக்கினார்கள். ஆங்கிலேயர்கள் இந்திய நாட்டுக்கு வந்தாங்க. எங்க பொருள் வளம் இருக்குமோ அங்கதான வியாபாரத்துக்கோ அல்லது ஒரு கொள்ளை அடிப்பதற்கோ போகணும்னா கூட பணம் இருந்தா தானே போவாங்க. நாடு அவ்வளவு செழுமையாக இருந்த அந்த காலகட்டத்தில் தான் நாட்டினுடைய பொருளாதாரத்தை அபகரிப்பதற்கும் சுரண்டுவதற்கும் ஆங்கிலேயர்கள் இங்க வந்தாங்க. இங்கிருந்து அந்த நேரத்தில் இங்கிலாந்துல வந்து பொருளாதார உயர்வுங்கிறது 4% இருந்துச்சாம். இங்கிருந்து அவர்கள் கொள்ளையடித்து சென்று அதற்கு பிறகு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தினுடைய அந்த தரம்ங்கிறது கீழே இறங்குச்சு. இங்கிலாந்தினுடைய பொருளாதாரம்ங்கிறது ஏறுச்சு. 4% 8% கூடுச்சு. அதனால்தான் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போய் திருவனந்தபுரத்தினுடைய MP Sasi Tharoor அவர்கள் பேசினார்கள், எங்கள் நாட்டிலிருந்து 44 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அபகரித்து இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீர்கள், நீங்க முறையா எங்களுக்கு திரும்ப தரணும்னு சொன்னாங்க. சொல்ல வருவது, இஸ்லாமியர்கள் ஆட்சி அந்த காலகட்டத்திலே நாடு பொருளாதாரத்தில் பொருளாதார வல்லரசாக திகழ்ந்தது. அதற்குண்டான வழிகாட்டுதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்கள் ஆட்சி செய்த நேரத்திலே நாட்டில் கல்வியும் மருத்துவமும் இலவசம், கல்வியும் மருத்துவமும் இலவசம். இன்று கல்வியும் மருத்துவமும் வணிகமயமாக ஆகிவிட்ட ஒரு நிலை. அத்தகைய முகலாயர்கள் ஏதாவது மைனஸ் இருக்கும், குறைபாடுகள் இருக்கும், சண்டை இருக்கும், பொறாமை இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கும். ஆனால் நாட்டிலே கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமாக கொடுத்தவர்கள் அவர்கள். அவருடைய ஆட்சியிலே இன்னொரு சட்டம் இருந்தது, எந்த நிலத்தையும் தரிசா போடக்கூடாது, எந்த நிலத்தையும் தரிசாக போடக்கூடாது. அதிகபட்சமா 2 வருஷம்தான். அப்படி தரிசாக போட்டிருந்தால் அந்த நிலத்தை எடுத்து யார் இதிலே உற்பத்தி செய்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்து விடுவார். இப்படி நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னேற்றி இருக்கக்கூடிய அந்த வரலாறுகளை படிக்கக்கூடிய தலைமுறைக்கு, வளர்ந்து வரக்கூடிய தலைமுறைக்கு அந்த வரலாற்றை சொல்லும் பொழுதுதானே நமது நாடு இவ்வளவு உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருக்கும். அப்படி செய்த அந்த வரலாறை எல்லாம் மறைத்துவிட்டு அதற்கு மாற்றமாக இந்த வரலாற்றை திரிவு செய்து எழுதுகிறார்.
இவர்கள் இப்படிப்பட்ட வரலாற்றையும் உருவாக்கினார்கள் என்று சொன்னால் அதற்கும் அடிப்படை காரணம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அறிவு ரீதியாக இந்த உலகத்தில் புரட்சி ஏற்படுத்தினார்கள், பொருளாதார ரீதியான புரட்சி ஏற்படுத்தினார்கள், குணங்களிலே மகத்தான புரட்சி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி கொண்டதனுடைய ரகசியமே குணங்கள் தானே, குணங்களால் தானே. நாம் எல்லாம் அறிந்த வரலாறுகள் தான். மஸ்ஜித் நபவிக்கு ஒரு ஆள் வந்தாரு, ஒரு கிராமவாசி வந்து நேர பள்ளியினுடைய ஓரத்தில் நின்றுட்டு சிறுநீர் கழிக்க ஆரம்பித்து விட்டார். எல்லாரும் சத்தம் போடுறாங்க, ஏய் சத்தம் போடுறாங்க. சொல்லாங்க, நாங்கள் லாத்து சரி விரட்டாது, அதை விரட்டாது, முதல்ல இருந்து முடியட்டும் அந்த மனுஷன், அதை தடுத்துறாதீங்க, அது முடியட்டும். என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை சங்கைக்குரிய பிஎஸ்பி அதில் சொல்லுவாங்க, அதில் ஏதாவது ஒரு ஆபத்து வந்து அந்த மனுஷனுக்கு உயிர் போயிருச்சுன்னா நீங்கள் அவ்வளோ பேர் கொலை செய்த குற்றம் வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. இது அசத் பாஷையில் சொல்லுவாங்க, பாணியில். அதனால முதல்ல அந்த மனுஷன் இருந்து முடியட்டும், அதற்கு பிறகு அதற்குண்டான நிவர்த்தி என்னன்னு பாருங்க. அதற்குண்டான நிவர்த்தி வேற ஒன்றும் இல்லை, அது மணல் தரை தான், தண்ணீரை ஊற்றி அதை சுத்தம் பண்ணுங்க. அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, இது அல்லாஹ்வுடைய இதுக்கு இருக்கும், அவனை இபாதத் செய்வதற்கு உண்டான இடம், இது இப்படிப்பட்ட இடம் அல்லன்னு சொல்லிட்டு அவருக்கு பக்குவமாக சொல்லி காமிச்சார். அவரால் இஸ்லாமானவர்கள் மாத்திரம் 300 பேர் எழுதுறாங்க. அவரால் இஸ்லாமானவர்கள் மாத்திரம் 300 பேர் குணத்தில் புரட்சி செய்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்தையே மாற்றி காண்பித்தார். அறிவு ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பண்பாடு ரீதியாக, குண ரீதியாக உலகத்தில் மகா பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியவர்கள் ஹதரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் அருமையானவர்களே, அவருடைய வரலாறுகள் நம்ம படிக்கணும். யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இன்று உலகம் ஆச்சரியப்பட்டு நிற்கிறது. உலகத்திலே வந்த சீர்திருத்தவாதிகள் அவர்களெல்லாம் திகைத்து போய் நிற்கிறார்கள். யார் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இவர்கள் ஏற்படுத்திய சாதனை, அவங்களுடைய எந்த துறை எடுத்தாலும் சாதனை தான், எந்த நிலை எடுத்தாலும் உலகம் சீர் பெறுவதற்குண்டான எல்லா வழிகாட்டுதலையும் இந்த உலகத்தில் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் சீர் பெற்றிருக்க வேண்டிய அளவிற்கு, உயர்வு பெற்றிருக்க வேண்டிய அளவுக்கு உயர் பெற்றிருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். அதனாலே அப்படிப்பட்ட உயர்வை நடைமுறைப்படுத்தி காட்டியவர்கள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான பெருமக்களே, நான் முதல் நாளாக இருக்கிறதுனால முடிச்சு கட்டுறது. கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களில் பெரிய அறிஞர்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து பேச வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை பேசும் பொழுது நம்முடைய மனதில் ஆழ பதிந்து வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு அது காரணமாக இருக்கும். உங்களுடைய வரலாற்றை கேட்பது ஒரு இபாதத். திக்ருல் நபியா இபாதத்து, நபிமாருடைய வரலாறுகளை படிப்பது ஒரு இபாதத். மஜ்லிஸ் ஒரு இபாதத்தினுடைய மஜ்லிஸ்.
சாலிஹீன்களுடைய வரலாறுகளை படிப்பதற்கிறதே வாழ்க்கையிலே நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு காரணமானதாகும். அதனால ஒப்பற்ற நாயகம் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னதமான வரலாறுகளை பல கோணங்களில் நாம் தெரிந்து கொள்வதற்கு இத்தகைய ஒரு மகத்தான ஒரு நிலையை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்புக்காக வேண்டி நான் உளப்பூர்வமாக நன்றி செலுத்தி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் தாலா இந்த பேச்சை பயனுள்ளதாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் நம்முடைய மனதில் ஆழமாக பதிவதற்கும் அவருடைய கண்ணியம் மென்மேலும் நாம் உயர்வதற்கும் அல்லாஹு தாலா இந்த நிகழ்வை காரணமாக்கி அருள வேண்டும் என்று துஆ செய்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.